சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி தொடர்வதா கூடாதா என்ற கேள்வி எடுத்த போது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே அவருடைய பொதுச் செயலாளர் அனுப்பி வைத்த குழுவில் நண்பர் செங்கோட்டையன் நண்பர் ஜெயக்குமார் நண்பர் தம்பிதுரை நண்பர் ஓ பி எஸ் நீங்க வந்தாங்க எவ்வளவு கடைசியா கொடுக்க முடிய வேண்டியிருக்கு பன்னெண்டு சீட்டு தான் அப்படின்னா இதை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது உடன்பட முடியாது இதை விட அதிக சீட் கொடுக்கறதுக்கு உங்க பொதுச்செயலாளர் ஒத்துக்கிட்டா நான் செல்போனை ஆன்லயே வச்சிருக்கிறேன் அஞ்சு மணிக்கு எங்களுடைய மாவட்ட செயலாளர் கூட்டம் அதுக்கு முன்னாடி சொல்லிட்டா அப்ப கூட்டணியை உறுதிப்படுத்தலாம் அதுவே சொல்லிட்டு போறாங்க முக்கியமா சொன்னவர் ஓபிஎஸ் ஆனால் அதிமுக பொதுச்செயலரிடம் போய் அவர் நம் கூட்டணியை நீடிக்க விரும்பவில்லை அவர் சொல்றபடி நம்ம சீட்டு கொடுக்க முடியாது அதனால முடிச்சிட்டாரு பொய்ய சொல்லிட்டார் பின்னர் கேள்விப்பட்டேன் தினமணி வைத்தியநாதன் சொன்னார் உங்களுக்கு பதினைந்து சட்டமன்ற தொகுதியும் ஒரு ராஜ்யசபாவும் கொடுப்பதென்று அவங்க முடிவு எடுத்துட்டாங்க நீங்க நேரா அவங்களை போய் சந்திக்க சொல்லிடுவாங்க சொல்லி என்னிடம் பேசுவதற்கு துக்கோவும் தினமணி வைத்தியநாதனும் படாத பாடு கொண்டிருக்கிறாங்க நான் போன் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு நான் இருக்கிற இடமே தெரியக்கூடாதுன்னு ஒரு வீட்டு சாயங்காலம் தான் இங்க அறிவாலயத்துக்கு வந்தேன் இங்க சாயத்துக்கு போன கையிலேயே வச்சிருக்கிறேன் ஓபிஎஸ் கூப்பிடுவாரு கூப்பிடவே இல்லை ஏன்னா அவங்க எடுத்த முடிவுக்கு மாறா அவர் எந்த காரணத்தை நம்ம கூட கூப்பிட்டு வரமாட்டாருன்னு ஓபிஎஸ் சொல்லிட்டார் அதன் பலனை என்று ஓபிஎஸ் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்